அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. காதல் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா இந்த பூமியில் அழகானது, ரசிக்கத்தக்கது அப்படிலாம் ஒரு கருமமும் இருக்காது இல்லையா? காதல் மட்டும்தான் ஒரு ஆண் இனத்தையே வந்து பரிணாம வளர்ச்சிக்கு உட்படுத்துது. செக்ஷுவல் டைமார்பிசம், பாலின இரு வகைமை அப்படிலாம் வந்து ஒரு ஆணை வந்து பரிணாம வளர்ச்சிக்கு உட்படுத்துறதே காதல் தான். ஒரு பெண்ணை கவர கவர வேண்டி ஒரு இனம் பரிணாம வளர்ச்சி செய்ய வேண்டியிருக்குது இந்த உலகத்தில், இந்த பூமியில். அப்படி ஏன் பரிணாம வளர்ச்சிலாம் செய்ய வேண்டியிருக்குன்னா, அங்கே செலக்ட் பண்ணுற இடத்துல பெண் தான் இருக்கிறா. பெண்ணை கவர, பெண்ணை வந்து அடைய, பெண்ணை சேர ஆண் மனித இனம் மட்டும் இல்லாமல் எல்லா இனங்களும், பறவை இனங்களும், விலங்கினங்களும் நிறைய சேட்டை செய்ய வேண்டியிருக்கு. மயில் வந்து தொகை விரித்து ஆட வேண்டியிருக்கிறது, குயில் கூவ வேண்டியிருக்கிறது, தூக்கணாங்குருவி கூடு கட்டி அதுக்குள்ளே கொண்டு போய் மின்மினி பூச்சி உட்கார வச்சு, இங்கே பாரு நான் அழகான வீடு கட்டியிருக்கேன், என் கூட வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி கூடு கட்டி த விளக்கெல்லாம் வைக்க வேண்டியிருக்குது. ஆண் மனித இனத்தில் வந்து பாட்டு பாட வேண்டியிருக்குது, கவிதை எழுத வேண்டியிருக்குது, நல்லா பேச வேண்டியிருக்கு, நிறைய சேட்டை செய்ய வேண்டியிருக்குது. இப்படி இப்படியெல்லாம் காதலித்து ஒரு பெண்ணை கவர்ந்தாலுமே கூட அந்த காதல் வந்து இந்த உலகத்தில் பல்வேறு காரணங்களால் கைகூடாமல் போகுது. அப்படி பல்வேறு காரணங்களால் கைகூடாமல் போன, நிறைவேறாத போன வரலாற்றில் காதல் பக்கங்களை புரட்டி அதில் இருக்கக்கூடிய அழகான பேரழகான காதல் கவிதைகளை, காதல் வரலாற்றை கவிதை தொகுப்பாக ஒரு புத்தகத்தில் பார்க்க முடியும் அப்படின்னா அந்த புத்தகம் வந்து உடைந்த நிலாக்கள். அதை எழுதிய எழுத்தாளர் வந்து கவிஞர் பா விஜய். பா விஜய்கிட்ட என்ன ரொம்ப சிறப்பு அப்படின்னா, கவிஞர் வாலிகிட்ட போய் உங்களுடைய அடுத்த கலை உலக வாரிசு யாருன்னு கேட்டப்ப கவிஞர் வாலி தயங்காமல் ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா அது வந்து பா விஜய் தான். என் என்னுடைய வாரிசு வந்து தம்பி பா விஜய் தான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் பா விஜயோட இந்த புத்தகத்தை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஒரு ஐநூறு கவிதை எழுதியிருக்கிறேன். அதெல்லாம் கவிதை இல்லைடா, அதெல்லாம் போய் ரீவிசிட் பண்ணு அப்படிலாம் எனக்கு தோணுச்சு. பா விஜயோட கவிதைகளை மட்டும் இல்லை, நிறைய பேருடைய கவிதைகளை படிக்கிறப்ப எனக்கு அப்படி தான் தோணும், நம்ம எழுதுறதெல்லாம் கவிதை இல்லையோ அப்படின்லாம் தோணும். அப்புறம் கவிதை எழுதுறதுக்கு வந்து ஒரு பேசிக் குவாலிட்டியாக காதலித்து தோற்று போக வேண்டியிருக்கிறது. அது வந்து கவிஞர் கண்ணதாசனில் தொடங்கி, கவிஞர் வாலியில் தொடங்கி, மு மேத்தா அவருடைய காதல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காதல் கதை. அப்புறம் நம்ம வைரமுத்து, இப்போ ரீசண்டாக நம்ம நா முத்துக்குமார் வரைக்குமே காதலில் தோற்று போன, காதல் கைகூடாமல் போன எழுத்தாளர்கள்லாம் பெரிய கவிஞர்களாக, பெரிய கவி கவி உலகில் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இன்னைக்கு இருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. அப்படி உலகில் பல்வேறு காதல் வரலாறுகளை போற்றி அது ரொம்ப பேரழகான கவிதை தொகுப்பாக ஒரு புத்தகத்தில் கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த புத்தகம் வந்து உடைந்த நிலாக்கள். இந்த உடைந்த நிலாக்கள் வந்து மூன்று தொகுதிகளில் மூன்று பகுதிகளாக இருக்குது. முதல் இரண்டு பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு காதல் வரலாறு. அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக வந்து ஒரு பகுதி, மூன்றாவது பகுதி வந்து கிளியோபட்ராக்குனே ஸ்பெஷலாக ஒதுக்கின ஒரு பகுதி. அப்புறம் உலகத்தில் வந்து ஒரு உலக கவிஞர்களிடத்துல ஒரு சொல்லாடல் இருக்குது, உலகத்தில் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட பெயர் வந்து கிளியோபாட்ரா தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
கிளியோபாட்ரா அப்படி பேரழகா அப்படின்னா ஒரு கவி ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கிளியோபாட்ரா அவ்வளோ பேரழகிலாம் கிடையாது, ஆண்களினுடைய பார்வையில் கிளியோபாட்ரா பேரழகா தெரிஞ்சிருக்கிறாரு அப்படின்னா ஆண்கள் தான் வந்து ரொம்ப கலா ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்குது. நம்ம வைரமுத்து இருக்கார்ல, வைரமுத்து கூட ஒரு ஒரு கவிதையில் ஒரு பாட்டில் வந்து சொல்லியிருப்பார், அழகு என்பது ஆண்பாலா பெண்பாலா என்பதில் எனக்கு சந்தேகம் தீர்ந்தது, அழகு என்பது நிச்சயம் பெண்பால பெண்பாலடா, கவிதை என்பது மொழியின் வடிவம் என்றொரு கருத்தும் இன்று உடைந்தது, கவிதை என்பது கன்னி வடிவமடான்லாம் போய் சொல்லியிருக்கார்ல. அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, ஆணினுடைய பார்வை தான் அழகானது, பெண்கள்லாம் அழகானவர்கள் இல்லை அப்படின்ற கருத்தை வந்து மிசாஜனிஸ்டிக்காக நான் இங்கே பதிவு பண்ணியே தான் தீர்றேன். அப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த காதல் வரலாறுகளை புரட்டி அதையெல்லாம் தொகுத்து நமக்கு தெரியாத பகுதிகள், நமக்கு தெரியாத காதல் கதையெல்லாம் மிக அழகான கவிதை வடிவில் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்து வைக்கலாம், இந்த புத்தகத்தை பரிந்துரை பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ அதிலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்க இருக்கேன். நான் வாசிக்க இருக்கிற பகுதி வந்து என்னென்னா, கம்பர் செய்த கொலை. சங்ககாலம், தமிழர் மார்பு விம்மிய தங்க காலம். அந்த காலம் ஒரு அந்திக்காலம். தமிழ்வானம் தீஞ்சிவப்பாய் வஞ்சியின் வாய்ச்சிவப்பாய் சிவந்த சாயங்காலம். உப்பிப் பழுத்த பலாக்கனிகளை உலுப்பி போட்டது ஈரத்தென்றல். அவற்றை சப்பிச் சப்பி ஓர் அருவியிலே குதப்பி போட்டன குரங்கினங்கள். குரங்குகள் வீணடிக்கும் அளவு பலாக்கனிகள் விளைந்தன. ஓடையோரம் ஒதிய மரம், ஒதிய மரத்தில் தேன்கூடு, ஓடை மீன்கள் எம்பிக் குதித்தடிக்க உடைந்து வழியுது தேன்கூடு. மீன்கள் இடித்து உடையும் அளவு தேன்கூடுகள் பெருகி கிடந்தன. ஆழ விழுது போல் அடர்ந்திருக்கும் ஆண்மையில் தோகையாய் நீண்டிருக்கும். இப்படித்தான் பெண்ணுக்கு கூந்தல் இருக்கும், அதற்கு அகில் புகையோடு ஆட்கள் இருக்கும். கேசத்திற்கு போட்ட வாசப்புகையெல்லாம் விண்ணில் மேகமாகி திரண்டிருக்கும். இரண்டு மதயானை நிற்பது போல் மாறுபுடைத்த வீரரெல்லாம் மார்பில் பூசுவர் சந்தன குழம்பு. பூசியது போக மீதி சந்தனத்தை வீசி எறிவர் வீதியிலே. ஒவ்வொரு வீட்டிலும் வீரம் இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு வீடு சந்தனம் இறைந்தது. வீதியெல்லாம் ஓடியது சந்தனச்சேறு. புடைத்து கொண்டிருக்கிறாள் தனம் புடைத்த ஒரு தமிழச்சி. வம்பு தான் இதெல்லாம். புலி ஒன்று வந்தது. ஓ என்று அலறி மயங்காமல் சூ என்று முரத்தால் விரட்ட ஆ என்று அதிசயத்த புலி பூ என்று போய்விட்டதாம். அந்த ஜோதிமயமான சங்ககாலத்திலும் ஜாதி மயக்கம் இருந்துள்ளது. சாதி எனும் தீ இரு புறாக்களை சுட்டு பொசுக்கியதையும் ஒரு புலவனை சுட்டு பொசுக்கியதையும் எடுத்து தொடுத்ததே கம்பர் செய்த கொலை. இதுபோல் இல்லை ஒரு அரங்கம் எனும் வகையில் உள்ள திருவரங்கம். திருவரங்கத்தில் தான் இயற்றிய ராமாயண பெருங்காவியத்தை அரங்கேற்றி திரும்புகிறார் அரசவை புலவர் கம்பர். தஞ்சை போர் விழா கண்டதுண்டு, தேர் விழா கண்டதுண்டு, திருமணம் நிச்சயம் பிறந்த தினம் என ஊர் விழா கண்டதுண்டு, உலக விழா விஞ்சும் ஒரு தமிழர் விழா கண்டதில்லை. தஞ்சைக்குள் புலவர் திலகம் கவிச்சக்கரவர்த்தி கம்பநாடார் நுழைந்ததுமே தமிழ் விழா நடந்ததங்கே. முத்தமிழ் தாய் சோகத்தில் பலமுறை அழுதிருக்கிறாள், அழுகிறாள். ஆனால் ஆனந்தத்தில் அவள் அழுதது மூன்றே மூன்று முறைதான்.
திருக்குறள் அரங்கேற்றம், சிலப்பதிகார அரங்கேற்றம், கம்பராமாயண அரங்கேற்றம். தஞ்சையோடு திரண்டு அந்த தமிழ் மகனை வாழ்த்தியது. கம்பரின் வால்மீசை பெருமிதத்தில் துடித்தது. கம்பரின் விஸ்வரூபம் கண்டு சோழ மன்னன் குலோத்துங்கன் மனதில் குவளை பூ மலர்ந்தது. ஆனால் கவிராட்சசர் ஒட்டக்கூத்தர் மனத்திலோ கவலை பூ மலர்ந்தது. அமராவதி சோழ மன்னன் குலோத்துங்கனின் குமாரத்தி. தமிழ் எல்லா சொற்களுக்கும் அதே பொருள் வரும்படி மற்றொரு சொல் உண்டு. ஆனால் தமிழ் என்ற சொல்லுக்கு மட்டும் பிரிதொரு சொல்லில்லை. அதேபோல் சோழ மண்டலத்தில் எல்லா சிறப்புகளுக்கும் ஈடு செய்யும் வேறு வேறு சிறப்புகள் உண்டு. ஆனால் அமராவதி என்ற சிறப்புக்கு மட்டும் ஈடு சிறப்பே இல்லை. அவள் ஒரு அழகின் நூலகம். அந்த அழகின் நூலகம் அறிவின் புத்தகங்கள் நிரம்பியதாக இருக்க விரும்பினான் குலோத்துங்கன். அமராவதிக்கு குருவானார் கம்பநாடார். கம்பர் என்ற சூரியனின் ஒளியில் அமராவதி என்ற குறுநிலா முழு நிலவாய் ஒளிரத் துவங்கியது. திருவரங்கில் ராமாயண அரங்கேற்றத்திற்காக கம்பர் சென்ற காலகட்டத்தில் அமராவதிக்கு குருவானான் கம்பர் மகன் அம்பிகாபதி. பாடம் காதல் பாடமானது, கண்களே புத்தகமானது. காற்றையும் ஒற்றறிய காற்றிருந்த சோழன் காதலையும் ஒற்றறிந்தான். காதில் விழுந்த காதல் செய்தி உண்மையா என்று ஊர்ஜிதம் செய்ய அம்பிகாவதி அமராவதியையும் சந்திக்க ஒரு ஏற்பாடு செய்தார் ஒட்டக்கூத்தர். கம்பருக்கு ஒரு அரச விருந்து. அம்பிகாவதியும் வருவான். அமராவதி பரிமாறுவாள். உணவை மட்டுமல்ல உணர்வையும் கண்டுபிடிக்கலாம் காதல் திருட்டை. கம்பரும் அம்பிகாபதியும் சோழன் சொல்லி அனுப்பியதன் பேரில் விருந்துண்ணப் போகின்றனர். கம்பர் வீடு கட்டுத்தறி. கம்பர் வீட்டு கட்டுத்தறியில் ஒரு குயில் உட்கார்ந்து பாடிக்கொண்டிருந்தது. உள்ளே நுழைகிறான் அம்பிகாபதியின் நண்பனும் அமைச்சர் மகனுமான நயினார் பிள்ளை. கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடுதே என்றான் நயினார். கழுக்கென்று நகைக்கிறார் அம்பிகாபதி தங்கையும் கம்பரின் மகளுமான காவேரி. இல்லத்தில் யாரும் இல்லை என்றாள் காவேரி விடையாக. இதயத்திலும் யாரும் இல்லையா என்றான் நயினார் விஷமமாக. அப்பாவும் அண்ணனும் விருந்துக்கு போயிருக்கிறார்கள், நீங்கள்? விருந்துக்குத்தான் வந்தேன் என்றபடி அவள் அருகே வந்தான் நயினார். சீ என்ற ஒரு சொல் கவிதையை தூக்கி போட்டுவிட்டு தூர ஓடினாள் காவேரி. ஓடியதில் அவள் மேலாடை ஒதுங்கி கிடக்கிறது. ஓ, ஆடி மாதம் அல்லவா, அதுதான் காவேரி கரை தழும்புகிறது என்றான் நமட்டு புன்னகையுடன் நயினார். காவேரி என்ற சந்தன மரம் குப்பென்று குங்குமம் பூத்து தன் மேலாடையை சரி செய்து கொண்டது. உன் தந்தை சீதைக்கு பாடியது உனக்கும் பொருந்தும் என்றார் நயினார். என்ன? இடையை இறைவன் என்கிறார் கம்பர். இருந்தும் இல்லாததுமாய் இருப்பது இறை, அதனால்தான் இடையை இறைவன் என்கிறார் கம்பர். உன் இடையும் நான் இறை என்பேன். கம்பர் மனையில் ஒரு காதல் விருந்து ஆரம்பமானது. அரண்மனையில் ஒரு மதிய விருந்து ஆரம்பமானது. இந்த இடையை பற்றி சொல்கிறப்போ ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு. அடடா பிரம்மன் கஞ்சனடின் வைரமுத்து எழுதியிருப்பார்ல. கம்பர் மனையில் ஒரு காதல் விருந்து ஆரம்பமானது. அரண்மனையில் ஒரு மதிய விருந்து ஆரம்பமானது. கம்பர் அவர் அருகே அம்பிகாபதி, எதிரே கூத்தர் குலோத்துங்கன். கம்பரிடம் முன்னமே குலோத்துங்கன் அம்பிகாபதி மீது இருந்த ஐயத்தை கூறியதால் மூவருமே அம்பிகாபதி அமராவதி சந்திப்பில் அவர்களின் அணுகுமுறையை ஆராய காத்திருந்தனர். உணவு பரிமாற வந்தாள் அமராவதி. வில்வீச்சென்று ஒரு பார்வை அமராவதியிடம்.
வில்லும் வாளும் சந்தித்தன. பார்வையோடு பார்வை. அவள் அப்படியே நின்றாள், அவன் அப்படியே சமைந்தான். பார்வையோடு பார்வை. அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள் என்று தான் எழுதிய வரிகளை தத்ரூபமாக காட்சியமைப்பாய் அம்பிகாபதி அமராவதி பார்த்து கொள்வது கண்டு கம்பரின் மனம் பூரித்தது. அம்பிகாபதி அமராவதியை ராமன் சீதையாய் கண்டார் கம்பர். ஆனால் அமராவதி அதசன் மகள் என்ற சிந்தனையில் அதிர்ந்தார். அம்பிகாவதி அமராவதியை சுயநிலைக்கு கொண்டு வர குலோத்துங்கனை திசை திருப்ப, என்னம்மா அமராவதி, ஏன் என்னையே பார்க்கிறாய்? ஓராண்டு பார்க்காமல் இருந்ததாலோ என்று தன்னருகே அமர்ந்திருந்த அம்பிகாவதியை அமராவதி பார்க்கவில்லை, தன்னைத்தான் அவள் பார்த்தாள் என்று மழுப்பி சமாளித்தார் கம்பர். அம்பிகாவதி மேலும் ஒரு சோதனை வைத்தான் தன் தந்தைக்கு. அமராவதியை கண்டதும் பௌர்ணமி கண்ட கடலாய் அவன் கவிமனம் பொங்க ஆரம்பிக்கிறது. உடனே பாடினான். இட்டடி நோக எடுத்தபடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசையே என்று அமராவதி உணவு வட்டிலுடன் அடியெடுத்து வருவதை வர்ணித்து அந்த பெண்பாளுக்கு ஒரு வெண்பா பாடுகிறான். ஆஹா, பாட்டும் களவுமாய் அம்பிகாபதி பிடிபட்டான் என்று கூத்தரும் குலோத்துங்கனும் கூற வாயெடுக்கும் முன் கம்பர் தன் மகனின் தலை காத்தார். தமிழ் எடுத்தார். மகன் பாடிய பாட்டின் மீதியை தானே நிறைவு செய்தார். கொட்டிக் கிழங்கோ கிழங்கென்று கூவுவாள், நாவில் வளங்கோசை வையம் பெறும் என்றார். அமராவதியை நோக்கி அம்பிகாவதி பாடியதை தெருவில் கிழங்கு விற்று போகும் ஒரு பெண்ணுக்காக பாடியதைப் போல பாடலின் பாதையை மாற்றினார் கம்பர். சந்தேகம் தீர்க்க குலோத்துங்க சோழன் தெருவில் சென்று எட்டி பார்க்க கம்பரின் கவிதை பொய்யாக கூடாதென்று கலைவாணியே கிழங்கு விற்போலாக நடந்து வந்ததாக கதை கூறுகிறது. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. காதல் என்பது மனதில் ஏற்படும் காயமல்ல, மனம் பூப்படைந்து விட்டதன் பொருள். பூப்படைதல் எப்படி காயமாகும்? தன் மகனை புரிந்து கொள்ளாத தந்தை தந்தையின் தகுதியை இழக்கிறார். தன் தந்தையை புரிந்து கொள்ளாத மகன் மகனின் தரம் இழக்கிறான். கம்பர் தன் மகனின் காதலை புரிந்து கொள்கிறார். ஒரே ஒரு வினாவை வினாவுகிறார். மகனே, காதல் உனக்கு பசியா தாகமா என்று கவி சக்கரவர்த்தி தன் கவிதை மகனுடன் கவிநுட்பத்துடன் வினவுகிறார். பசி என்றால் வாலிபம் சார்ந்தது, தாகம் என்றால் வசதி சார்ந்தது. இதில் உன் காதல் எது என்கிறார் ஊடகமாக. அம்பிகாவதியும் கவிநுட்பத்துடனே சொன்னான், என் காதல் சுவாசம் போன்றதப்பா, வாலிபம் சார்ந்ததும் இல்லை, வசதி சார்ந்ததும் இல்லை, உயிர் சார்ந்தது என்றான் ஊடகமாக. அப்பா, என் காதலும் சுவாசம் போன்றதே என்று கம்பரின் கால் கட்டினாள் காவேரி. கம்பரின் கண்முன் அம்பிகாபதியும் அமராவதியும் காவேரியும் நயினாரும் தோன்றுகின்றனர். கம்பர் சொல்கிறார், நான் உங்கள் பக்கம். கம்பர் ஊர் திரும்பி விட்டதால் அம்பிகாபதிக்கு ஆசிரியர் பணி நிறுத்தப்படுகிறது. எப்படி ஆசிரியர் பணி பார்ப்பான் பாருங்க அவன். அமராவதியின் அந்தரங்க தோழியாக நியமிக்கப்படுகிறார் கம்பர் மகள் காவேரி. அந்தப்புறம் எந்த புறம் என்று அரண்மனைக்குள் நின்று குழம்புகிறாள் காவேரி. அவள் அந்தப்புறம் என்று எண்ணி அரசகுமார சோழன் சோழ இளவரசன் விக்கிரமனின் அந்தப்புறத்திற்குள் நுழைந்து விடுகிறாள். வா அம்பிகாபதி என்று அழைக்கிறான் விக்கிரமன். மன்னிக்கவும், நான் அம்பிகாபதியின் தங்கை காவேரி, இளவரசியின் அந்தப்புறம் என்று.
சோழ இளவல் அவள் சோபிதம் கண்டு பிரமிக்கிறான். ஓ, கம்பர் மகளா, நான் முகம் மட்டுமே பார்த்தேன், உன்னை அம்பிகாபதி என்று எண்ணிவிட்டேன். இருவருக்கும் ஒரே உருவ அமைப்பு, முகத்துக்கு கீழே நான் பார்க்கவில்லை. விக்ரமனின் விழிகள் காவேரியை துளி துளியாய் துய்த்து பார்க்கிறது. அதிர்வுகளை வைத்து ஆட்கள் வருவதை உணரும் நாகம் போல் விக்ரமனின் பார்வையை வைத்து அவள் எண்ணத்தை உணர்கிறாள் காவேரி. நான் போகிறேன் என்றாள். போகும் முன் ஒரு கவிப்புதிர் போடுகிறேன், பதில் சொல்லிவிட்டு போ. கொல்லையிலே இல் எடுத்தால் கொலையாய் போகும், முல்லையிலே இல் எடுத்தால் முடிவென்னாகும். ஒரு நாட்டு இளவரசனிடம் நாட்டின் பிரஜையாய் பேசிய காவேரி தமிழச்சியானாள். நீங்கள் சோழ சக்கரவர்த்தியின் மகனாக இருக்கலாம், ஆனால் பேசிக்கொண்டிருப்பது கவிச்சக்கரவர்த்தியின் மகளிடம் என்று நெருப்பு வாக்கியத்தை உதட்டுத்தறியிலிருந்து நெசவு செய்துவிட்டு நகர்கிறாள் காவேரி. அம்பிகாவதி அமராவதி காதலுக்குள் கத்தி நுழைகிறது சோழன் கூத்தரின் செல்வாக்கு. காவிரியின் மீது கண் வைக்கிறது இளவரசன் விக்கிரமனின் செல்வாக்கு. அம்பிகாவதி அமராவதி காதல், காவேரி நயினார் காதல் இரண்டையும் ஆதரிக்கிறது கம்பனின் செல்வாக்கு. இந்த நிலையில் மனம் காற்று போல் இருக்க வேண்டும். காற்றுக்கு எந்த நிறமும் இல்லை, அதனால்தான் அது எல்லா நிறங்களையும் ஏற்க முடிகிறது. மனம் தண்ணீர் போல் இருக்க வேண்டும். தண்ணீருக்கு எந்த நிறமும் இல்லை, அதனால்தான் அது எல்லா நிறங்களாகவும் மாற முடிகிறது. நிறமுடையதாக இருப்பதை விட நிறமற்றதாக இருப்பதே நல்லது. ஏனெனில் எந்த நிறத்திற்கும் நிரந்தரமான குணமில்லை. கருமை நிறம் கருமை நிறமாகவே இருக்காது. கருமையோடு சிவப்பு கலந்தால் மரநிறம் கிட்டும். நீல நிறம் நீல நிறமாகவே இருக்காது. நீலத்தோடு பச்சை கலந்தால் ஊதா நிறம் கிட்டும். இப்படி எந்த நிறத்திற்கும் நிரந்தர குணம் இல்லை. ஆக மனம் நிறமற்ற நிறமுடன் இருப்பதே நிறைவானதாகும். அந்த நிறமற்ற நிறத்தின் நிறம்தான் காதல். காதலின் நிறத்தோடு பணத்தின் நிறத்தை கலந்தாலும், பதவியின் நிறத்தை கலந்தாலும், தண்டனையின் நிறத்தை கலந்தாலும் காதல் தன் நிறத்திலிருந்து கிஞ்சித்தும் மாறுவதில்லை. காதல் நிறம் கிடைத்தாலே பெண்ணுக்கு இரண்டு நிறங்கள் கிடைக்கும். வெட்க நிறம், பசலை நிறம். ஆண் தீண்டுகையில் வெட்க நிறம், ஆண் தீண்டாத போது பசலை நிறம். அமராவதியின் அந்தரங்கத் தோழி காவேரி வந்தாள். அவளை தொட்டால் பசலை நிறம் மறைந்தது, வெட்க நிறம் உதயமானது. காவேரியாய் வந்தது காவேரி அல்ல, காவேரியின் உருவ அமைப்பிலேயே இருந்து அம்பிகாவதி தான் பெண் வேடம் புனைந்து வந்திருந்தான். காவேரியாய் தினசரி வந்து அந்த அமராவதி நதியை திருடி குடித்துக் கொண்டிருந்தான் அம்பிகாவதி. ஒரு நாள் பூமாலை வாடும் பொன்மாலை, கர்ப்பத்திலிருந்து வரும் சிசுவாய் ஈரமாய் எட்டி பார்த்தது நிலா. அந்த புறத்தை ஒட்டி அமைந்த ஒரு வெற்றிலைக்காடு. அம்பிகாபதி அமராவதியிடம் தன் உதட்டில் ஒரு முத்தம் கேட்டான். தேனில் தோய்த்தெடுத்த ரோஜா பூவிற்குள் ஒரு வெட்டு மின்னலை ஒட்டி வைத்தது போல புன்னகைக்கும் உதடு. அவள் உதட்டோடு தன் உதடு ஒட்டாமல் ஒரு விரல் இடைவெளியில் உத நிறுத்தி இச்சென்று காற்றில் முத்தமிட்டாள். காத்துல கொடுக்கறதெல்லாம் ஒரு கிஸ்ஸுன்ட்டு. அம்பிகாவதி கலகலத்தான். ஏனடி கள்ளி, தமிழில் உயிரெழுத்துக்களை உச்சரிக்கையில் உதடு ஒட்டாதது போல் உன் முத்தம் இருக்கிறதே என்றான். அவள் வியப்பில் வினவினாள். என்னது, உயிரெழுத்துக்களை உச்சரிக்கையில் உதடுகள் ஒட்டாதா? ஆம், நீயே சொல்லிப்பார். அ ஆ இ ஈ உ உ எ ஏ ஐ ஓ ஓ ஔ அக் சொல்லி பார்த்தாள். உதடு ஒட்டவில்லை. அதன் பின் அந்த கவிஞனின் உதட்டோடு அவள் ஒட்டி கொண்டாள். அம்பிகாவதி ஒரு வெற்றிலையை கிள்ளி கையில் கசக்கி முகர்ந்து சிரித்தான். ஏன் வெற்றிலை ஏன் வெற்றிலையை முகர்ந்து சிரிக்கிறீர்கள்? இதில் அந்த வாசம் வருகிறது. எந்த வாசம்? அந்த வாசம் அடிக்கிறது பெண்ணே என்றான். அந்த என்றால் எந்த?
ஐயோ, அதை உன்னிடம் கூற முடியாதே. ஏன், அது எந்த வாசம் என்று அவள் துளைத்தாள். அது திருமணமாகாத பெண்களிடம் சொல்ல முடியாத அந்த வாசம். அதுதான் அந்த வாசம் என்றால் எந்த வாசம்? அவள் விடுவதாக இல்லை. அவன் மழுப்பி சமாளித்தான். இந்த வெத்தலை வாசம் இருக்குல்ல, நீங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வேணால் சில க்ளூஸ்லாம் தரேன். நம்ம ஊரில் வந்து வேப்பம்பழம் இருக்குல்ல, வேப்பம்பழத்துக்கு ஒரு வாசம் இருக்குது. அப்புறம் இங்கே கொரியாவில் ஒரு பழம் இருக்குது, பெர்சிமான் பழம் அப்படின்ட்டு. அதை சாப்பிட்றப்போ ஒரு வாசத்தை நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த வாசம்தான் நம்ம ஆள் சொல்கிற வாசம். அப்புறம் சயின்ஸ் பண்ணுற ஆள்லாம் இருப்பாங்களே, சயின்ஸில் ரிசர்ச் பண்ணுறவங்களாம் இருப்பீங்களே, அவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த லாக்டோபேசிலஸ் லாக்டிஸ் இருக்குல்ல, அதை கல்ச்சர் அதை கல்ச்சர் பண்ணுறப்போ ஒரு வாசம் வரும். அந்த வாசம் தான் இந்த வாசம். எந்த வாசம்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில் இல்லைனா ட்விட்டரில், இல்லை கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? அதுதான் அந்த வாசம் என்றால் எந்த வாசம்? அவள் விடுவதாக இல்லை. அவன் மழுப்பி சமாளித்தான். காவேரியாய் பெண்ணுரு கொண்டு தன் மகளை திருடிப் போகிறான் கம்பன் மகன் அம்பிகாபதி என்ற ரகசிய தகவல் ராஜனை எட்டியது. குலோத்துங்கனும் கூத்தரும் அந்தப்புறத்திற்கு திடீர் பிரவேசம் செய்ய பிடிபட்டான் அம்பிகாபதி. அரசன் மிருகமானான். கூத்தர் தூபம் போட பற்றியது சாதி நெருப்பு. அழைத்து வாருங்கள் கம்பரை. புலவர் திலகம் கம்பநாடார் கண்களில் சதா இரு சூரிய துண்டுகள் சுழல கர்வம் கசிய தமிழ் பொசியும் கவிச்சக்கரவர்த்தி குலோத்துங்கன் முன் கூனி குறுகி நிற்கின்றார். விரிந்த வான் போல் நெஞ்சு நிமிர்ந்த கம்பர் விரியாத வாழை இலை போல் சூம்பி நிற்கிறார். குலோத்துங்கன் வாதம் செய்தான், கொந்தளித்தான், கொக்கரித்தான். கண் கட்டி வந்தாலும் கண்ணீர் சுரக்காத கம்பர் கண்களில் தான் ஒருவன் முன்பு கைகட்டி நிற்கிறோம் என்ற நிலையில் கண்ணீர் சுரக்கிறது. தமிழ் குடித்து தமிழ் குடித்து கவி படித்து கவி படித்தும் திமிர் பிடித்து போயிருந்த கம்பர் நாக்கு, கடல் போல் வார்த்தை எல்லும் கம்பர் நாக்கு ஒரே ஒரு சொல் சொல்ல திராணியின்றி தொண்டை குழிக்குள் உள்ளேயே தற்கொலை செய்து கொண்டது. குலோத்துங்கனும் கூத்தரும் ஏசினர், சொல் சேற்றை வாரி பூசினர். அம்பிகாபதியை சிறையிட ஆணையிட்டான் மாமன்னன் குலோத்துங்கன். குமிறினான். புலவனே, வால் பிடிக்கும் குலம் என் குலம், ஆணி பிடிக்கும் குலம் உன் குலம், ஒரு ஒச்சப்பயலுக்கா என் மகள். கம்பர் இதயத்தில் வாட்களும் ஆணிகளும் சராமாரியாக பறந்தன. வால் பிடிக்கும் குலம் என் குலம், ஆணி பிடிக்கும் குலம் உன் குலம், ஒரு ஒச்சப்பயலுக்கா என் மகள் என்ற சொற்கள் மீண்டும் மீண்டும் செவியேறி கம்பரை ரணமாக்கியது, பாதி பிணமாக்கியது. தாய் பழித்தவன், தாய் மொழி பழித்தவன், தன் தொழில் பழித்தவன் எவனாக இருந்தாலும் சரி, சித்தம் கலங்கேல், சிதையா நெஞ்சுகொள், சீருவோர் சீரு, சூரராய் மாறு, மோதி மிதித்துவிடு, பயங்கொள்ளல் ஆகாது. கம்பரின் கவிநெஞ்சு கர்ஜித்தது. சினம் வந்தது கம்பருக்கு, வெஞ்சினம் வந்தது கம்பருக்கு. மன்னவனும் நீயோ, வளநாடும் உன்னதோ, உன்னையறிந்தோ தமிழை ஓதினேன் என குருதி குமிழ குமிறினார் கம்பர். அந்த நேரத்தில் மகள் மீது கொண்ட பாசத்தின் காரணத்தால், மகன் அம்பிகாபதி மீது கொண்ட நேசத்தின் காரணத்தால் குலோத்துங்கன் அறியாமல் அமராவதியை அம்பிகாபதியோடு தப்ப விடுகிறாள் சோழ மகாராணி அங்கையர்கண்ணி. வெள்ளம் ஓடோடி வந்து கடலின் காலடியில் விழுவது போல் அம்பிகாபதி அமராவதி இருவரும் கம்பரெனும் கடலின் காலில் விழுந்தனர். புலவர் கம்பர் போர் வீரர் கம்பரானார்.
சோழனா நானா என்று பஞ்சபூதம் அதிர சங்கநாதம் செய்தார். ஏ மன்னா, தமிழகம் உனதாக இருக்கலாம், தமிழ் எனதாக இருக்கிறது. பூமி பெரியதப்பா, உன் கொடி இருக்கும் இடம் வரையே உனக்கு மரியாதை, காற்றிருக்கும் இடமெல்லாம் புலவனுக்கு மரியாதை. வாடா மகனே, வா மருமகளே, வா மகளே, வடதேசத்தில் உள்ள ஓரங்கல் நாட்டுக்கு போகும் என்று அம்பிகாவதி அமராவதி காவேரியுடன் வடதேச ஓரங்கல் நாட்டிற்கு பயணமானார் கம்பர். கம்பரை கோட்டை கொத்தளங்களுடன், அரசாங்க மரியாதைகளுடன், பட்டாள சிட்டாளங்களுடன் வடதேச ஓரங்கல் நாட்டு வேந்தன் பிரதாபருத்திரன் வரவேற்றான். கம்பரின் தமிழ்த்தேன் வடதேசங்களிலும் வாய்த்திருக்கிறது. கம்பர், அம்பிகாவதி, அமராவதி, காவேரி அனைவரும் பிரதாபருத்திரனிடம் அகம் புகுந்தனர். சுடுமெண்ணையில் உயிர் மீனை விட்டது போல துள்ளி குதித்தனர் கூத்தரும் குலோத்துங்கனும். பறவை அம்பை விடுத்து பிடிப்பது ஒரு வகை வேட்டை, இறை வைத்து பிடிப்பது ஒரு வகை வேட்டை. அம்பிகாவதி அமராவதி திருமணத்திற்கு முழு சம்மதம் என்று முரசையறைய செய்தார் கூத்தர் ஒரு நிபந்தனையுடன். நூறு தமிழ் கவி பாடல்களை சிற்றின்பம் கலக்காமல் அம்பிகாவதி பாடினால் அமராவதியை அடையலாம் என்று நிபந்தனை வைத்தார். தமிழனுக்கு சவால் என்றாலே வெள்ளம், அதிலும் தமிழை வைத்தே சவாலா, வெள்ளமோ வெள்ளம் என்று கவியுறுகிறான் அம்பிகாபதி. பிரதாபருத்திரனும் விடையளித்தான். வடநாட்டில் ஒரு போரில் கலந்து கொண்டு விரைவில் தான் சோழ நாட்டிற்கு வருகை தருவதாக வாக்களித்தான். சோழன் சபை நூறு சிற்றின்பம் கலக்காத பாடல் பாடுவானா அம்பிகாவதி என்று அமர்ந்தனர் புல புலவர்கள். பாடவே மாட்டான் என்றனர் கூத்தரும் குலோத்துங்கனும். பாடுவான் என்று மீசை திருகினார் கம்பர். பாடினான். கடவுள் வாழ்த்துக்கு பின் பாடல் ஒன்று, பாடல் இரண்டு என சராமாரியாக முகில்மாரியாக பாடினான். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பூவை கிள்ளி போட்டு எண்ணிக்கொண்டிருந்தாள் அமராவதி. காதல் ஆர்வத்தில் கடவுள் வாழ்த்துக்கும் ஒரு பூவை கிள்ளி எண்ணிக்கையில் சேர்த்தாள். கடவுள் வாழ்த்து எண்ணிக்கையில் சேராது. தொண்ணூற்றி ஒன்பதாவது பாட்டு. அமராவதி அதை நூறாவது பாட்டு என்று எண்ணி முகில்விட்ட நிலவென திரைவிட்டு வெளிவந்தாள். கண்டான் அம்பிகாபதி. பாடினான். சற்றே பருத்த தனமே என பாட்டில் சிற்றின்பம் கலந்தான். இதுதான் சாக்கு, மாட்டியது மீன், தூக்கு தூண்டிலை. அதிகார வர்க்கம் ஒருவனை ஒழிக்க எண்ணிவிட்டால் அவன் தும்மியது ராஜதுரோகம் என்று தூக்கிலேற்றும் வக்கரமுடையதானே. அம்பிகாபதி சிற்றின்பம் கலந்ததால் தமிழை அவமானப்படுத்தி விட்டதாக கூறி அம்பிகாபதியை கொலைக்களத்தில் கொன்று ரத்தம் பார்த்தான் மன்னன். ரத்தம் பார்த்த மறுநொடியே தன் உயிரை விட்டாள் அமராவதி. கம்பர் வீடு, தனிமையில் காவேரி. நீராடிய நிலையில் அந்த மான் போராடி கொண்டிருந்தது ஒரு புலியிடம், புவியின் மைந்தன் விக்கிரம சோழனிடம். அவள் கற்பை களிமண் கட்டியாய் கையில் அல்ல எண்ணினான் அந்த அக்கிரம சோழன். அவள் கற்பு நெருப்பு கட்டி. அவள் ஓடினாள். புலி துரத்தியது. மான் பாழுங்கிணற்றில் விழுந்து கற்பு காத்தாள், மானம் காத்தாள், உயிர் நீத்தாள். பீடு நடை போன ஆடு நடையாய் ஆடிப்போய் வருகிறார் கம்பர். மகன் இறந்தான், மகள் இறந்தாள், இல்லை இறக்கடிக்கப்பட்டனர். இடிவிழுந்த முட்டை ஓடாய் இடம் தெரியாமல் போகிறது கம்பரின் கம்பீரம். ஓய் புலவா, நலமா என பரிகாசம் பண்ணி போகிறான் விக்கிரம சோழன். நெஞ்சினுள் நெருப்பு கழன்றது. மரத்து போன மனத்திலிருந்து துளிர்த்து வந்தது துளிவீரம். சிறு துளிகள் பெருங்கடலானது. கம்பர் ஆண் காளியானார். அடேய், என் குலம் அளித்த குலோத்துங்கா, என் வாரிசு இல்லாமல் செய்தவனே, உன் வாரிசும் உனக்கு இருக்காது, உன் குடி அழியும், வாழ் வேண்டாம், வாழ் ஆணி போதுமடா, எழுத்தாணி போதுமடா என்று அந்த வயோதிக சிங்கம் அடுப்பில் வைத்திருந்த எழுத்தாணியை எடுத்து இளவரசன் விக்ரம சோழன் இதயத்தில் நேர் இறக்கி எடுத்தார். கம்பர் கொலையும் செய்தார், கைதாகிறார். சோழ குலோத்துங்கன் வில்லெடுத்தான். கம்பரின் கைகளை இருவர் இழுத்து பிடித்து கொள்ள வில்லை கம்பர் மார்புக்கு குறிவைக்கிறான் குலோத்துங்கன். தமிழ் பாசம் காரணமாய் வேண்டாம் என கூத்தர் தடுத்தும் வில்லை விட்டான் குலோத்துங்கன். குருதியில் குளம் கட்டிய கம்பர், வில்லம்பு பட்டதடா என் மார்பில், பார்வேந்தா நின் குலத்தை சுட்டதடா என் வாயிற்சொல் என சபித்துச் சாய்கிறார். கம்பரின் சாபம் பலிக்கிறது. வடநாட்டு மன்னன் பிரதாபருத்திரன் மணம் காண வந்து மணமக்களின் பிணம் கண்ட சோழனை கம்பர் கண்முன்னே பிணமாக்கி போடுகிறான். கம்பரின் தமிழாவி புன்னகையுடன் மெல்ல மெல்ல விடைபெறுகிறது. நான் சொன்னேன்ல, ஒரு காதல் வரலாற்றை ரொம்ப பேரழகாக ஒரு கவிதை வடிவில் பா விஜய் எழுதியிருக்கிறார் அப்படின்ட்டு. நான் இது ஏன் உங்களுக்கு பரிந்துரை பண்ண நினச்சேன் அப்படின்னா, நான் வந்து புத்தகமே படித்ததில்லை, எனக்கு புத்தகம் படிக்கவே வராது, எனக்கு சீக்கிரமாக போர் அடிச்சிரும், என்னால் ஒரு புத்தகத்தை கண்டினியூஸாக வாசிக்கவே முடியாது அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்குலாம் இந்த புத்தகம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னென்னா, இருபத்தெட்டு இருபத்தேழு காதல் வரலாறு, அப்புறம் இருபத்தெட்டாவதாக வந்து நம்ம கிளியோபட்ராவுடைய வரலாறுன்னு சொன்னோம் இல்லையா. ஒவ்வொரு பதிவையும் படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி புத்தகங்கள் படிக்காதவர்களுக்கு புத்தக ஆர்வத்தை பயங்கரமாக தூண்டிவிடக்கூடிய ஒரு புத்தகம் இது. கவிதை எழுதுவீங்க, அப்புறம் காதலிப்பீங்க, ரொம்ப ஓவராக இருக்குல்ல, பட் பரவாயில்ல, இருந்தாலும் நான் சொல்லுவேன், காதலிப்பீங்க. ஸோ அப்படியான ஒரு பேரழகான புத்தகம். நான் வந்து இதை எனக்கு டைம் இருக்கிறப்பெல்லாம், இந்த ட்ரெயினில் போகிறப்ப, எங்கேயாச்சும் ஃப்ரீயாக இருக்கிறப்ப, சின்ன டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த கவிதை தொகுப்பு எடுத்து வாசிப்பேன். அப்புறம் எங்கேயாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறப்பெல்லாம் கேனத்தனமாக பல வரிகளை வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கலாம் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்கு, எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் கூட. மீண்டும் சந்திக்கலாம். ஆ மறந்து போயிட்டேன் அந்த வெத்தலை கொடி மேட்ரு, அது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்குங்க. என்னோடய ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். என் கூட பேசுங்க. கதைகளை பற்றி, கவிதைகளை பற்றி, புத்தகங்கள் பற்றி, இலக்கியம் பற்றியெல்லாம் நிறைய விவாதிக்கலாம். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.